ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். ஜோதிட துளிகள் என்ற தலைப்பில் தொடர் காணொளிகளாக கொடுத்து வருகிறோம். அதில் தியாகராஜசேகரம் என்ற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறில் வந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்ட தகவல்கள். இந்த தகவல்கள் நடைமுறை கடந்த இருபத்தி ஐந்து வருட அனுபவத்தில் இந்த நூலில் உள்ள தகவல்கள் நிறைய தகவல்கள் நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்துப்போகிறது. நிறைய வாடிக்கையாளர்கள் இந்த தகவலை சொல்ல சொன்னபோது சரியென்று ஏற்றுக்கொண்டார்கள். அனுபவத்தில் பார்க்கும் பொழுது சரியென்று உணர முடிந்தது. அந்த வகையான தகவல்களை ஜோதிடத்தில் வகுப்பு என்று எடுக்கும் ஆசிரியர்கள் மட்டும் இந்த தகவல்களை நடைமுறையில் தங்களுடைய மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இதை எந்த அளவுக்கு உங்களால் உணர முடியுமோ அல்லது இதோடு ஒன்ற முடியுமோ அந்த அளவுக்கு உற்று கவனிப்பீர்களானால் ஜோதிடத்துக்கென்று தனியாக செலவு செய்து படிக்க வேண்டிய கட்டாயம் இருக்காது. அடிப்படை மட்டும் தெரிந்திருந்தால் போதும். அடிப்படை ஜோதிடம் பஞ்சாங்கம் சம்பந்தப்பட்ட தகவல்களை அணுக உங்களுக்கு அனுபவம் இருந்தால் போதுமானது. என்னுடைய த மீதியுள்ள தகவல்கள் அனைத்தும் உங்களை ஒரு ஆகச்சிறந்த ஜோதிடனாக மாற்றும் என்பதில் மாற்றுக்கருத்தே இல்லை. அந்த வகையில் இன்று ஐந்தாம் பாவம் சார்ந்த தகவல்களை இன்றைய ஜோதிட துளிகள் கொடுக்க இருக்கிறது. லக்னத்துக்கு ஐந்துக்குரியவனும் பதினொன்றுக்குரியவனும் சேர்ந்து எத்தனை கிரகங்களுடைய தொடர்பு இருக்கிறதோ அத்தனை கர்ப்பங்கள் வந்து போக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது அடுத்து ஐந்து பதினொன்றுக்குரிய இரு ஸ்தானங்களுக்கும் கேந்திர திரிகோணங்களில் இருக்கக்கூடிய ராசிகளின் கிரகங்கள் அது உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஐந்துக்கும் பதினொன்றுக்கும் ஆறு எட்டு பன்னிரெண்டுக்குரியவர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய கர்ப்பங்கள் தவற வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லாட்டி போனால் கர்ப்பமே ஆகாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஐந்தாம் அதிபனோடு சூரியன் சேர்ந்திருந்தால் வெகு புத்திரர் உண்டாம். ஐந்தாம் அதிபனுடன் பாம்பு கூடி எட்டில் நிற்கில் தத்து புத்திரருக்கு வாய்ப்பு உண்டு. ஐந்தாம் அதிபதி மிதுன லக்கணமாக துலா லக்கணமாக அதில் அங்காரகன் இருக்க இவன் தந்தைக்கு விரோதமாகி பொல்லாத வஞ்சகனாவான். மிதுன லக்கணத்துக்கு மூன்றுக்குரியவன் துலா லக்கணத்திற்கு மிதுன லக்கணத்துக்கு ஆறு பதினொன்றுக்குரியவன், துலா லக்கணத்துக்கு பதினொன்றுக்குரியவன். இவர்கள் சூரியனுடைய தொடர்பு அல்லது செவ்வாயினுடைய தொடர்பு இருக்கும் பட்சத்தில் இவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் இவருக்கு எதிரியாக மாறுகின்றது அல்லது இவர்களுடைய இறப்பிற்கு அது காரணகர்த்தாவாக அமைந்திருக்கிறது என்பது நடைமுறையில் ஒன்று இரண்டு ஜாதகத்தில் கவனித்திருக்கிறோம். பத்தாம் இடத்து அதிபனும் ஐந்தாம் இடத்து அதிபனும் மித்திரு கிரகங்களாக சுபர்கள் வீட்டில் கூடி நின்றால் வருத்தமின்றி தனம் தேடி வாழ்வான். ஆனால் புத்திர பாக்கியம் இவர்கள் எதிர்பார்க்கும் அளவுக்கு சிறப்பாக இருப்பதில்லை. ஐந்தாம் இடத்து அதிபனும் செங்க செவ்வாயும் கூடி ஐந்தாம் இடத்தில் நிற்க சனி நோக்க இவன் தத்திர தத்து புத்திரனாவான். அதாவது இந்த அமைப்புள்ள குழந்தையே தத்து புத்திரனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்து அதிபன் அங்காரகன் சனி அம்சத்தில் நின்றால் சனியால் பார்க்கப்பெற்றால் அந்நியர்கள் மூலம் வளர்க்கப்படுவான். சூரியன் ஐந்தாம் இடமேறி சனி அம்சத்தில் நின்றால் புத்திரர் இல்லை. ஐந்தாம் இடத்து அதிபதியும் சூரியனும் சனியினுடைய ஆதிக்கமேறி சனி பார்க்க ஐந்தாம் இடத்தில் நின்றால் இவனுக்கு பரவிஷயத்தால் புத்திரன் உண்டு. இன்று இருக்கும் சூழ்நிலை என்று சைல்டு கேர் என்று ஒரு மருத்துவ முறை வந்துவிட்டது. தந்தை யாரோ தாய் யாரோ, ஆனால் குழந்தை வேண்டும் என்ற ஒரு நிலை வந்துவிட்டது. இது இல்லாமல் சோதனை குழாய் குழந்தைகள் வந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது நிறைய ஜாதகங்களில் சூரியனும் சனியும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. நடைமுறையில் பார்க்க முடிகிறது. லக்கினத்தில் சந்திரன் இருக்க ஆறாம் இடத்தில் சுக்கிரன் இருக்க பிறந்தவன் இவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை யோகவானாக இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. பொதுவாகவே சுக்கிரன், சந்திரன், புதன் இவர்கள் குரு இவர்கள் ஐந்தாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்டாலே குழந்தைகள் யோகமாக பிறந்து விடுகிறது என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. சூரியனும் சந்திரனும் கூடி கேந்திரத்தில் இருக்க பிறந்தவர்களுக்கு பித்திருக்கு கடினமானவன். உபயராசியாக சூரியனும் சந்திரனும் கூடிய நிற்கில் பிதாவுக்கு மரண கண்டமுண்டு. சுபகிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பாராதிருக்க அதில் ஐந்து கொடையவனோடு ராகு கூடியிருக்க இவனுக்கு நாக சாபத்தினால் புத்திரர் இல்லை. நாக பிரதிஷ்டை செய்ய புத்திரர் உண்டு. கேந்திர கோணத்தை சுபக்கிரகங்கள் பார்வையில் பார்வை இல்லாதிருக்குமாயினும் மை மைந்தர்கள் இல்லை. சேப ஓமம் செய்த செய்ய அல்லது எந்த மாதிரி பூஜைகள் செய்ய புத்திரருக்கு வாய்ப்புண்டு. ஐந்தாம் வீட்டு அதிபதி அதிபதி அதிபதியுடன் ஆறாம் இடத்துக்குரியவன் கூடி நிற்கில் அல்லது சுபக்கிரகம் பாராதிருக்க இவருக்கு சத்துருவின் சாபத்தினால் மகவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஐந்தாம் வீட்டின் அதிபதி ஐந்தாம் வீட்டில் ஐந்தாம் அதிபதி இருக்க இவரை பாவக்கிரகங்கள் பார்க்குமானால் தெய்வ சாபத்தினால் புத்திரர் இல்லை.
ஓம் கர்மம் செய்ய வேண்டும், புத்திரர் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாம் இடத்தில் தீயோர்கள் நிற்கில் ஐந்து கொதிவனோடு சனியும் கூட பனிரெண்டாம் இடத்தில் பாவகரகங்கள் நிற்க தாய் சாபத்தினால் புத்திரர் இல்லை. ஹோமங்கள் ஜபங்கள் தானங்கள் அநேகம் அநேகமாக செய்தவர்களுக்கு மைந்த புத்திரர்கள் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாம் இடத்திலும் பனிரெண்டாம் இடத்திலும் சுபர்கள் நிற்க அவர்கள் பாபர் மனையாகில் பாக்யாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்க ஐந்தாம் இடத்தில் லக்னாதிபதியோடு பாவர்களோடு கூடி நிற்கில் அல்லது அஸ்தமனமாகில் புத்திரர்கள் இல்லை அல்லது புத்திர தோஷம் பலமாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜென்மத்திலும் வேத்திலும் எட்டாம் இடத்திலும் பாபகரங்கள் சனி செவ்வாயோடு சேர்ந்தால் புத்திரர் இல்லை. புதனும் சுக்கிரனும் பத்திலாவது எட்டிலாவது நிற்க ஐந்தில் எட்டுக்குடையவனும் ஜென்மத்தில் பாவர்களும் நின்றால் புத்திரர் இல்லை. புத்திர காரகனுடைய ஸ்புடத்தை ஸ்புடத்தையும் ஐந்தாம் அதிபதியினுடைய ஸ்புடத்தையும் கூட்ட வந்த ராசியில் குரு வரும் காலத்தில் மழலை தோன்றும் மேச முதலாக கூட்டி வந்த ராசி ஆங்கீசம் பெற எண்ணி பார்க்கில் பாபர் வருங்காலத்தில் புத்திரர் சேதமுண்டாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகம் ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்து கிரகம் ஐந்தாம் இடத்துக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடம் ஐந்தாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்னம். ஆக இந்த ஐந்தாம் இடத்திற்கு ஐந்து ஏழு ஒன்பது இவர்கள் ஐந்தாம் இடத்துக்கு சம்பந்தப்படும் போது பேரும் புகழும் பெறக்கூடிய தன்மையுள்ள புத்திர பாக்கியம் வாய்க்கிறது. ஐந்தாம் இடத்துக்கு ஆறு எட்டு பனிரெண்டுக்குரியவர்களுடைய தசாபுத்தியோ அல்லது சேர்க்கையோ அல்லது பார்வையோ இருப்பின் புத்திர பாக்கியம் இருந்தாலும் இந்த புத்திரத்தால் பலமான தோஷத்தையும் சங்கடத்தையும் பாதிப்பையும் தருகிறது என்பது நடைமுறையில் காணப்படுகிறது. ஆக பூர்வ ஜென்ம கர்மாவினுடைய பிரதிபலன் அதை அடையாளம் காட்டக்கூடியது ஐந்தாம் இடம். தந்தை வழி தாத்தாவை அடையாளம் காட்டக்கூடியது ஐந்தாம் இடம். ஒரு வகையில் நீங்கள் உற்று கவனிப்பீர்களே ஆனால் நமது தந்தை வழி தாத்தா எப்படி இருந்தாரோ அவர்களுடைய குணாதிசயத்தோடு நமக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தை இருக்கிறது என்பதில் மாற்று கருத்தில்லை. நிறைய விஷயங்கள் மூதாதைய மூதாதையரின் வம்சாவளியினுடைய தன்மையை அவரவருக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தை தெளிவாக அடையாளம் காட்டுகிறது. இதில் நம் ஜோதிடர்கள் சொல்லுகிறார்கள், ஐந்தாம் இடம் என்பது புத்திரபாக்கியத்திற்கும் என்று. ஆனால் அந்த புத்திரபாக்கியத்துக்கு பதினோராம் இடம் வலுத்திருக்க வேண்டும், மூன்றாம் இடம் வலுத்திருக்க வேண்டும். அதாவது நல்ல வீரியம் இருக்க வேண்டும், நல்ல மனைவி இருக்க வேண்டும்.
அடுத்து நம்மளுடைய தந்தை வழி உறவுகள் நமக்கு சாதகமாகவும் சப்போர்ட்டாகவும் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் நமக்கு மூத்தவர்கள் மூதாதையர்கள் சம்பந்தப்பட்ட உறவுகள் தரமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தை தரமாக இருக்கிறது. இதில் எந்த பாவம் எந்த ராசியினுடைய அல்லது எந்த வீட்டுக்குரிய கிரகம் பாதிப்பில் இருக்கிறதோ அந்த தன்மை அந்த குழந்தையிடம் பாதிப்பு இருக்கிறது அல்லது இல்லாமலே போகிறது அல்லது இருந்தாலும் பலமான சங்கடத்தையும் கருத்து முரண்பாடுகளையும் தருகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது ஒன்பது ஒன்பது, மற்றொரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.